வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. காதலர் தினத்தை முன்னிட்டு கடந்த வாரம் நெட்பிளிக்ஸ் ஆடிட்டி தளத்தில் வெளியான அட்டகாசமான காமெடி படம்தான் இந்த Honeymoon crasher. பிரெஞ்சு மொழியில் வெளியான இந்த படத்தின் உண்மையான டைட்டில் அம்மாவுடன் ஹனிமூன் என பிரெஞ்சு மொழியில் இடம்பெற்றுள்ளது. நெட்பிளிக்ஸ் ஆடிட்டி தளத்தில் கடந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வெளியான இந்த படத்தின் விமர்சனத்தையும் அம்மாவுடன் மகன் ஹனிமூனுக்கு சென்றது ஏன், எதற்காக என்பது குறித்தும் இங்கே பார்க்கலாம் வாங்க. அம்மாவுக்கும் மகனுக்கும் இடையேயான ஒரு பாசப் போராட்டத்தை நகைச்சுவை படமாகவும் இளைஞர்களை கவரும் விதமாக கவர்ச்சி படமாகவும் கொடுத்திருக்கிறார் இயக்குனர் நிக்கோலஸ் குச்சே. ஹீரோவின் திருமணத்தின் போது மணமகள் எக்ஸ் லவ்வருடன் ஓடிப்போக அம்மாவுடன் ஹனிமூனுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகும் ஹீரோவின் சங்கடமான சூழலும் அதை சுற்றி அரங்கேற்றப்படும் காமெடி டிராமாவும் ஒர்க் அவுட் ஆனதா? எல்லா விதமான ரசிகர்களும் இந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸில் பார்க்கலாமா வேண்டாமா என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். கதையின் நாயகன் லூகாஸ் எலோடியை திருமணம் செய்ய சர்ச்சில் இருக்கும்போது திடீரென எலோடியின் தோழிகளின் செல்போன் அடித்து திருமணத்தை தடை செய்கின்றன. எலோடியின் முன்னாள் காதலன் திடீரென எலோடியை காதலிப்பதாக சொல்ல தனது காதலனுடன் ஓடிப்போகிறாள். இதுதான் சமயம் என நினைக்கும் அவரது அம்மா மகனுடன் ஹனிமூனுக்கு செல்ல முடிவு செய்கிறாள். திருமணத்துக்கு பிறகு குடும்ப சூழல் காரணமாக லூகாஸின் அப்பா மைக்கேல் மனைவியை எங்கேயும் கூட்டிக் கொண்டு போகாத நிலையில் மகனுடன் செல்ல அவரும் ஓகே சொல்கிறார். மொரிஷியஸில் இவர்களை வரவேற்கும் ரெசார்ட் ஓனர் இந்த காலத்தில் எல்லாம் வயது வித்தியாசம் இல்லாமல் திருமணம் செய்து கொள்கிறார்கள் என வரவேற்க அம்மாவும் மகனின் மனைவியைப் போலவே அங்கே இருப்பவர்கள் மத்தியில் நடிக்க ஆரம்பிக்கிறார். இவர்கள் இருவரும் அம்மா மகன் என்பது அம்பலப்படுகிறதா? லூகாஸுக்கு இன்னொரு காதலி கிடைக்கிறாரா? கடைசியில் படம் எப்படி முடிகிறது என ஏகப்பட்ட சுவாரஸ்யங்கள் மற்றும் காதல் தொடர்பான கருத்துக்களையும் பெண்கள் கணவர்களிடம் விரும்புவது எது என்கிற தத்துவத்தையும் வைத்து சொல்லியிருக்கும் கதைதான் இந்த Honeymoon crasher. கடந்த ஆண்டு தி சப்ஸ்டன்ஸ் படத்தில் டெமி மூர் அறுபது பிளஸ் வயதில் பேயாட்டமாடியிருந்தார். இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே அறுபத்து நான்கு வயது பிரெஞ்சு நடிகை மிச்சேல் லாரோக் தனது நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்து விடுகிறார். ஹீரோ லூகாஸ் கதாபாத்திரத்தில் ஜூலியன் ஃப்ரெசன் ஆரம்பம் முதல் கடைசி வரை அப்பாவியான மகனாக நடித்து ரசிகர்களின் அனுதாபங்களை அள்ளுகிறார். மொரிஷியஸுக்கு ஹனிமூன் செல்லும் தம்பதிகள் என்னவெல்லாம் செய்வார்கள் என்பதை அப்படியே இந்த படம் ரசிகர்களுக்கு அழகாக கடத்துகிறது. படத்தின் ஒளிப்பதிவு, கலர் டோன், லொகேஷன் என அனைத்துமே அட்டகாசம். காமெடியாகவே இந்த படம் கடத்திச் செல்கிறது. உள்ளாடையை கழட்டி மகனை முதுகில் சன் கிரீம் தடவ சொல்லும் காட்சி மட்டும் கொஞ்சம் டூமச்சாக இருக்கும். ஒரு சில ஆபாச காட்சிகள் இருந்தாலும் முழு நிர்வாண காட்சியாக இல்லாத நிலையில் படத்தை தாராளமாக குடும்பத்துடன் பார்க்கலாம். கிளைமேக்ஸில் சுபம் போட்டு முடித்தாலும் ஹீரோவுக்கான ஹீரோயின் கிடைத்தாரா இல்லையா என்பது கேள்விக்குறியாகவே முடிவது சற்றே வருத்தம்தான். நெட்ஃபிளிக்ஸ் ஆடிட்டியில் தாராளமாக ஒரு முறை இந்த படத்தை பார்த்து சிரிக்கலாம்.